இந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த மைண்ட் வந்து ஒரு ஸ்டேபிளா அப்படின்றத ஒரு இது இல்லை இல்லைங்களா? அது பாட்டுக்கு ஒரு டைம் அமைதியா இருக்கு, ஒரு டைம் ஒரு அந்த மாறி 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 அப்படி எது இருந்தாலும் ஓகே அப்படின்னு எடுக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி அந்த இந்த மாதிரி இந்த கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் வரும்போது சொல்லப்போனால் இந்த 2 நாள் ஒரு கன்ஃபியூஸ்டு மாதிரி இருந்துச்சுங்க.
ஆமாம். ம் ம் ம்
நேற்றுலேருந்து இன்னைக்கு காலையிலலாம் பயங்கர கன்ஃபியூஸ்டுங்க.
ம் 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 ம்
திடீர்னு கன்ஃபியூஸ்டுன்னா புரிதல் இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஓகே.
ம் ம் ம்
கன்ஃபியூஸ்டுன்னா ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றதுங்க, அது ஒரு மாதிரி மப்பு மந்தன்ற மாதிரி அப்படியே இருந்துச்சுங்க.
ம். சரி சரி சரி.
நானும் அதுக்கப்புறம் அதுல தெளிவா இருந்தேங்க, என்னன்னாலும் சரி நம்ம வந்து இதையும் அது அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு அப்படியே அதை அப்போ இந்த மாதிரி ஒரு டைம்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் வந்து கொஞ்சம் இதா இருக்கு இல்லைங்களா?
ம் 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 ம். இல்லை, அதாவது அது எப்படினாலும் இருந்துட்டு போட்டுங்கும்போது நமக்கு அங்கே வேலையே இல்லாமல் போயிருதுல்ல.
ம் ம்
அது எப்படியாவது ஒன்று இப்படி தான் இருக்கணும்னுட்டு ஒரு நிபந்தனை போட்டால் தான் வேலையே வருது.
நீங்க சொன்ன ம் ம்
அதனால அது ரைட்டு. அது எப்படியோ வகையில் நம்ம மைண்டுக்கு வந்து அது அது லாஜிக்கலாக செயல்பட்டாலும் சரி, இல்லாஜிக்கலாக செயல்பட்டாலும் சரி, அறிவுபூர்வமாக செயல்பட்டாலும் சரி, அறிவீனமாக செயல்பட்டாலும் சரி, அதுக்கு வந்து எப்படி அது அவ்வளோதான், அது அதனுடைய நேச்சர் அவ்வளோதான்ட்டு எடுக்கும்போது முழுக்க முழுக்க அங்கே சுதந்திரம் தானே நமக்கு கொடுத்துட்றோம்.
ம் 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 ம்
எப்படி வேணாலும் செயல்பட்டு போட்டுன்னு விடும்போது.
இந்த போன வாரத்துல எல்லாம் அந்த இவரு நிசரதா சொன்ன மாதிரி ஐயா நீங்க சொன்ன அந்த அந்த சாட்சி நிலைன்ற ஆட்டோமேட்டிக்கா தான் இருக்குது, நம்ம எதுவுமே அங்க பண்றது இல்லை.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அந்த இது இப்போ மைண்ட் இல்லாதப்போ அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துச்சுங்க, நான் எதுவும் முயற்சி பண்ணல.
ம்
மைண்ட் இல்லாதப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு அமைதி இருந்துச்சு. இந்த ஒரு வாரம் வந்து அப்படிதான் இருந்துச்சு.
ம் ம்
நானும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேங்க எதா இருந்தாலும்.
ம் ம் ம்.
இப்போ இன்னைக்கு காலையில இருந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. அப்போ இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு சரி அது எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க.
சரி சரி சரி. அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ம்
அப்போ ஈவினிங்க்கு மேலே அப்படியே செட்டில் ஆயிடுச்சு மறுபடியும்.
ம். சரி சரி சரி.
அது சரி இப்படியே அப்போ அந்த நீங்க ஐயா சொன்ன மாதிரி நமக்கு அந்த மைண்டோட இது ஃபுல்லா அது நமக்கு புரிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டா.
ம்
அதோட சுச்சுவேஷன்ஸ் அது இதுன்ட்டு எல்லாம் மாறி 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 வரும்போது நமக்கு அது ஒரு ஃபுல் ஃபார்ம் வந்துடும் இல்லைங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க.
அதில் நம்ம எதாவது செலக்ட் பண்ணாதான் பிரச்சனை. நம்ம எதையாவது வேணும்னு சொல்லி எதையாவது ஒரு போர்ஷனை நல்லா இருக்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அப்போ தான் நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு பங்கு, நம்ம ஒரு பகுதியாகவும் அது ஒரு பகுதியாகவும் மாறிடுறோம்.
ம் ம் ம்
இல்லைன்னா டோட்டாலிட்டியாகவே இருக்குது. மைண்டினுடைய ஃபங்க்ஷனே டோட்டாலிட்டியாகவே இருக்குது. இந்த டோட்டாலிட்டியாகவே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்
அது தப்பு தவறுமாவே நடந்தாலுமே கூட அது செட்டில் ஆகிடுது, தானே செட்டில் ஆகிடுது.
ம் ம் ம். அதான் இன்னைக்கு நீ வித்யராஜ் கிட்ட நேற்று நைட்டு பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
வித்யராஜ் வந்து ஒரு சொல்லிட்டு இருந்தார், அதாவது எப்படின்னா இப்போ எல்லா ஒருத்தரும் பையன் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஒரு பீரியட்ல பயங்கர ட்ராஜடிக்கா போய் மேக்சிமம் என்லைட்டன்மெண்ட் ஆனவங்க தான் ஜாஸ்தி.
ம் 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 ம்
அதை ஒன்ஸ் அந்த அப்படி வந்து என்லைட்டன்மெண்ட் ஆகும்போது அவங்களுக்கு அதுல ஒரு சின்ன ஒரு அதுக்கப்புறம் அதுல இருந்து எந்த ஒரு இதுவும் மாற்றமும் இல்லாம அது ஸ்டேபிளா இருக்குது.
ம் ம் ம்
அப்போ நான் ஒருவேளை நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கு லைஃப்ல எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ஒருவேளை எனக்கும் ஒரு ட்ராஜடி வந்தாதான் வந்து நான் இதாவேன் அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
உனக்கு நீ முடிஞ்சா நீ ஐயா கிட்ட கேட்டு சொல்லு இதை பத்தி.
ம் ம்.
அந்த மாதிரி ட்ராஜடி வந்தாதான் அந்த என்லைட்மெண்ட் எனக்கு வந்து பர்மனண்டா இருக்குமோ என்னமோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது வந்து டிரைவிங் தெரியாதவங்களுக்கு நடக்கிற மாதிரி உள்ளதுதான். இப்போ நம்ம ஒரு காரை வந்து காரை திருப்புறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம வேகமாக ஒரு 150 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டியை ஓட்டுறோன்னு வச்சுக்கிடுங்க.
ம் ம் ம்
ஓட்டும் போது திடீர்னு சொல்லி பிரேக் அப்ளை பண்ணிட்டு வந்துருந்தீங்கன்னா, சடன் பிரேக் போட்டாங்கன்னா வண்டி ட்விஸ்ட் ஆகி திரும்பிடும்.
ம் ம்
இப்போ இது வந்து ரெகுலர் ரூல் கிடையாதுல்ல, இது வந்து ஒரு ஆக்சிடென்டலாக நடக்கிறது.
ம் ம்
இப்போ அது திரும்பவும் செய்யலாம், கொலாப்ஸாகவும் ஆகலாம்.
ம் ம்
ஆனால் அதை வந்து நம்ம ரெகுலர் ரூல்னு நம்ம எடுக்க முடியாது பார்த்தீங்களா. நம்ம காரை திருப்புறதுக்கு என்னன்னு சொன்னால் நம்ம பாட்டுக்கு ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்டியரிங் அப்ளை பண்ணுறது தான் ப்ராப்பர் வே.
ம் ம்
அதனால் நம்ம வந்து ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுங்கிறது எளிமையான ப்ராசஸ் அது.
ம்
இது வந்து நமக்கு அந்த ப்ராசஸே என்னன்னு தெரியாமல் நம்ம கண்மூடித்தனமாக போகிறது தான் அந்த மாதிரி. அது வந்து ஞானிகளுக்கு அப்படி தான் நடந்திருக்கு. நடந்ததுன்னு சொன்னால் அது வந்து
அதாவது மொத்த சொத்து பறி போயிடுறது, அந்த மாதிரி திடீர்னு ஒரு நாள்ல பேங்க்ரப்ட் ஆகுறது.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து அதை நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னு சொன்னால் அப்போ நம்ம இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அங்கே வேலையே இல்லையே. அப்போ யாருமே யாருக்கும் உபதேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே.
ம் ம் ம்
அதனால் இதெல்லாம் ஒரு எளிமையான ஃபேக்ட் தானே. நாமளே நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டியரிங் அப்ளை பண்ணிக்கிடலாம், நம்ம அறிவை அப்ளை பண்ணிக்கிடலாம்.
ம் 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 ம்
அதனால் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது. நமக்கு வேலையே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் செய்கிற வேலையை நீங்கள் உங்களுக்கு வெளியே எக்ஸ்டர்னலாக நீங்கள் செய்யுங்க, 100க்கு 100 நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணுங்கள்.
ம் ம்
சைக்கலாஜிக்கலாக வரக்கூடிய ரியாக்ஷனை மட்டும் போராடாதங்கன்னு நம்ம அதை எளிமைப்படுத்தி கொடுக்குறோம்.
சரி சரி.
நீங்கள் இந்த ஒரு பகுதியில் மட்டும் உங்களுக்கு எந்த ரைட்டுமே கிடையாதுன்னு சொல்கிறோம். வேலை செய்யணும்னு தோணுச்சுன்னா வேலை வெளியே உள்ள வேலைகளை எடுத்து செய்யுங்க.
ம்.
அங்கேயும் வேலை இல்லைன்னா அங்கேயும் சும்மா இருங்க, அவ்வளோதான். வேலை இருந்தால் செய்யுங்க, வேலை இல்லைன்னா விட்டுருங்க.
அப்போ கம்ப்ளீட்டாக நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே நம்ம வேறு எதுவும் வேலை இல்லைன்னா அந்த டைமில் தாங்க இப்போ ப்ராப்ளம் வருது.
ம்
இப்போ முதல்ல நான் சொல்லிட்டு இருந்தேங்க, முதல்ல வந்து அந்த டைமில் வந்து ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அதில் அப்படியே நம்ம அப்சர்வ் பண்ணி இருப்போம்.
ம் ம் ம்
இல்லைன்னும் போது இந்த மாதிரி இன்னைக்கு காலையில் வந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டு, அதாவது எப்படி அப்போ இது இப்போ வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எதுவா எப்படி இருந்தாலும் அது நம்ம கையில் இல்லை, அது அது போக்கில் தான் இருக்கும் அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான் இல்லைங்க.
ம் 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 ம். ஆமாம் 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 ஆமாம். சைக்கலாஜிக்கலாக நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து எவாலுவேட் பண்ணி நிறைய ஒன்றும் பண்ணினாலுமே கூட அதுவுமே கூட நேச்சுரலாக எடுத்துக்கிடுங்க.
நான் நேற்று ம்
அதையுமே கூட நீங்கள் வந்து ஃபோர்ஸிபிளாக இல்லை நீங்களாக கான்சியஸாக எடுக்காமல் அதுவுமே அன்கான்சியஸாக நேச்சுரலாக வருதுங்கிற மாதிரி உங்களை நீங்களே எவால்வ் பண்ணுறதோ உங்களை நீங்களே போராடுறதோ அந்த எவால்வேஷன் போராடுறது எல்லாத்தையுமே நேச்சுரலாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உங்களுடைய டோட்டல் பீயிங்குமே வந்து சைக்கலாஜிக்கலை பொறுத்த அளவில் ஒவ்வொரு நூக்கன் கார்னருமே வந்து நேச்சுரலாக வருதுன்னுட்டு எடுத்துக்க வேண்டியது.
ம் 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 ம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்குமே கூட ஒவ்வொரு தாட் வரும்போதும் நான் டக்குன்னு தெரிஞ்சதுங்கய்யா.
ம் ம்.
வர்ற நிமிஷத்தில் அப்போ நான் ஒரு 2 நாள் மட்டும் சந்தோஷத்தில் இருந்தேன். என்னடா இது, நமக்கு ஒருவேளை இந்த கான்ஷியஸ் லெவல் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது போல், ஒவ்வொரு நாள் வந்து அது அதோட லென்த் ஜாஸ்தியாகுது போல் அப்படி இப்படின்னு நினச்சி முந்தா நேற்று வித்யாஜி பேசிகிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா நான் காலையில் அது அப்படியே ஆப்போசிட். அப்போ நினச்சேங்க, சரி.
சரி, அதான் அதில் நம்ம மகிழ்ச்சி அடைகிறதுக்கே கூட ஸ்கோப்பே கிடையாது. மகிழ்ச்சி அடைகிறதுக்கும் ஸ்கோப்பு கிடையாது, வருத்தப்படுறதுக்கும் ஸ்கோப்பு கிடையாது.
ம் இப்போ அதுலேயே அடி விழுந்துச்சு.
நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சதுனால தான் பழையபடி அதுக்கு ஆப்போசிட் போண்டி ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் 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 அதான் அதனால சரி அப்போ நம்ம புரிஞ்சுட்டேங்க. சரி லாஸ்ட் டைம் இதே மாதிரி தான் ஆச்சு, சரி அவன் எப்படி வேணா இருந்துட்டு போறான் அப்படின்னு ஐயா சொன்னது ஞாபகம் இருந்துச்சு, அப்படியே விட்டுட்டேன்.
சரி சரி. ம்.
அது கண்டுக்கவும் இல்லை, சரி அது அப்படித்தான் போ அப்படின்ட்டு.
சரி சரி. அவ்வளோ அவ்வளோதான். ம்.
அமைதியாக இருந்தால் அதையும் அக்செப்ட் பண்ணிக்குவோம், அமைதி இல்லைன்னா தான் அதையும் அக்செப்ட் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு.
அவ்வளோதான். ம்.
கரெக்டாக இன்னைக்கு அந்த பேஜ் எடுத்தேங்க, ஒரு பேஜ் எடுத்தேன். இது ரிலேட்டடாகவே நீங்கள் அந்த கடைசி 4 சாப்டருக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த கடைசி எழுதின புக்கில், அது கரெக்டாக எனக்கே பதில் சொல்கிற மாதிரி இருந்துச்சுங்கய்யா.
சரி. ம். ஓஹோ.
முதல்ல இனிஷியலாக புரியும் போது வந்து அமைதி ஏற்படுது, அப்புறம் அது அமைதி கலையும் போது தான் வந்து பிரச்சனை வருது, அது எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோன்றது நீங்கள் எடுத்துக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம். சரி சரி. ம். ம். சரி சரி சரி.
அப்புறங்க.